நடிப்பை உலகத்துக்கு காட்டிய அந்த சிவாஜி கணேசன் வீடு இப்பொழுது ஏலம் போ ஏலம் போவதற்கு நோட்டீஸ் ஒட்டப்பட்டு விட்டது கோர்ட்டில் இருந்து ஆர்டர் வந்துவிட்டது இந்த சினிமாவில் ஒற்றுமை இருந்தால் அது யாரோ பேர பிள்ளையோ பிள்ளைகள் இருக்காது நடிகர் மெம்மிக்க மெம்மிக்க ஆக்டர் பல்துறை கலைஞர் நிஜாம் நீங்க உண்மையிலே ஒரு பல்கலைக்கழகம் இது நிஜம் இது சத்தியம் தான் கொஞ்சம் பெருசா பார்த்தா உள்ள நிறைய வச்சிருக்கார் அதுதான் உருவமாயிருக்கு பாடல் பாடல்ிமிகரி எல்லாமே இதில் இன்னொரு பெருமை என்னென்னா இவங்க கேரளாவிலேருந்து தமிழ் சேர்த்த படம் எடுத்துருக்காங்க கேரளா தமிழ் கன்னடா தெலுங்கு மூணு மொழியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க தமிழும் நம்பிக்கையோடு எடுத்திருக்காங்க சிறப்பாக எடுத்திருக்காங்க அழகாக எடுத்திருக்காங்க ஒரு த்ரில்லர் ஸ்டோரி அதை எப்படி அழகா பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காங்க கேமரா ரே ரெக்கார்டிங் எல்லாமே நல்லா இருக்கு இது எல்லாத்த விட கேரள சகோதரர்கள் இந்த மேடையில தமிழ் பேசினீங்கள உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் ஹீரோயினி அழகாக பேசு நான் ஏதாவது தப்பு பேசுகிறது தான் கேட்டது கடைசியில் நன்றி சொன்ன அந்த நன்றி தூய தமிழ் நிறைய நல்ல எல்லோருமே அழகாக பேசுகிறேன் ப்ரொடியூசரில் மியூசிக் டைரக்டர்லேருந்து ஸ்டண்ட்டு நம்ம தம்பி தமிழ் தம்பி அவனை தைரியமாக கேரளா கூட்டு போய் படத்தை அழகாக ஸ்டண்ட்டு பண்ணி கொடுத்துருக்காரு தமிழை நம்பி வந்தால் எந்த தப்புமே வராது ஞாபகம் வச்சுக்கலாம் தமிழர்களை நம்பவர்கள் தமிழர்கள் தான் அவங்க கெட்டு போவாங்க ஆனால் அடுத்தவர்களை கெடுக்க மாட்டார் ஆக இந்த தமிழ் படம் லீச் ரத்தத்தை உறிஞ்சத அட்டை ஒரு அட்டை கிருமி இருக்கு இல்லையா உடம்பில் ஒட்டிட்டு இருக்க ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சிருக்கும் அதே போல இன்றைக்கு சமுதாயத்தில் உள்ள அரசியல்வாதிகள் அதிகாரிகள் பெரும் ஏழைகளின் ரத்தத்தை உறுத்துகிறார்கள் ஏழைகளை ஏழைகளாக வைத்திருக்கிறார்கள் கோட்டீஸ்வரன் கோட்டீஸ்வரன் உயரிக் கொண்டே போகிறார் இந்தியாவில் இருக்க மூன்றாவது பணக்காரன் பார்த்தா உலகத்திலேயே மூன்றாவது பணக்காரர் யாருன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும் நம்ம அரசியல் வேண்டாம் ஆனால் திட்டமிட்டு ஒரு ஒரு குடும்பத்தையே உலக பணக்காரன் இருக்கிறாங்க ஏழைகளை இன்னும் ஏழை ஆக்கிட்டே இருக்காங்க ரத்தம் மாதிரி தான் ஏழைகள் எண்பது கோடி பேருக்கு உணவு அஞ்சு அஞ்சு கிலோ அரிசி இனமா தரன்றாங்க ஏன் கொடுக்கற எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு சுதந்திரமாக இன்னும் ஏன் ஏழைக்கு அஞ்சு கிலோ கொடுக்கற பழைக்க வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டிதானே வேலை செய்து பிழைக்கணும் தவிர குடும்பத்தை காப்பாற்றணும் ஆனால் அடுத்தவர் ரத்தத்தை உறிஞ்சுகிற அட்டைகள் இருக்கிற காரணத்தால் ஏழைகள் ஏழைகளாகவே போய்கொண்டிருக்கிறார்கள் ஆக இன்றைக்கு இந்தியாவில் அது நிறைய பேசு பொருளாகி இருக்கிறது எல்லாருமே உணர்ந்திருக்கிறார்கள் ஆகவே அருமை சகோதரர்களே அடுத்தவர்களை வைப்போம் நாம் வாழ்வோம் அடுத்தவர்களையும் வைப்போம் நான் ஒரு சில விஷயம் சொல்லுவேன் ஆத்மா புண்ணியாத்மா மகாத்மா ஆத்மா நமக்குள்ளே இருக்கிறது நாம் நல்லா இருக்கணும் நாம் குடும்பம் நல்லா இருக்கணும் என்று உழைத்து பிழைத்து குடும்பத்தை காப்பாற்றுற ஆத்மாவுக்கு சொந்தக்காரர் இன்னொரு கேட்டகரி நாம நல்லா இருக்கணும் நல்லா இருந்து அடுத்தவங்களே வாழ வைக்கணும் மற்றவங்களும் வாழணும் நாம் சம்பாதித்ததில் நம் குடும்பத்துக்கு வைத்து கொண்டு மற்றவர்களை உதவி செய்யணும் அவன் புண்ணியாத்மா ஆத்மா புண்ணியாத்மா இன்னொரு கேட்டகரி தான் அற்புதம் நான் வாழணும்னு அவசியம் இல்லை என் குடும்பத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை ஆனால் பிறர் வாழ வேண்டும் அப்படி நினைக்கிற தெய்வங்கள் மகாத்மா மகாத்மா காந்தி இந்தியாவுக்காக வாழ்ந்து தன் உறவுகளை கவனிக்காமல் தமிழக மக்கள் இந்திய மக்களை காப்பாற்றினாரே அவர் மகாத்மா நம்முடைய அப்துல் கலாம் தன் குடும்பம் பாராது இந்திய மக்கள் உயர வேண்டும் உலகம் உயர வேண்டும் என்று பாடுபட்டாரே அந்த அப்துல் கலாம் மகாத்மா நான் இதை சொல்வதன் மூலம் எல்லாருமே மகாத்மா ஆக முடியாது புண்ணியாத்மா வாழ்ந்து நம் குழந்தைகளை குடும்பத்தை காப்பாற்றி மற்ற பொருளை மெஞ்சுகிற பொருளை பிறர் கொதை செய்து அந்த குடும்பத்தையும் காப்பாற்றினால் புண்ணியாத்மா அதுதான் மனித பிறவி எனக்கு சினிமா எப்படி இருக்கிறது தமிழ் சினிமா என்றால் நொந்து போயிருக்கிறது வெந்து போயிருக்கிறது சின்ன மட்டும் மட்டுமல்ல மிகப்பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் சிரமத்தில் ஆழ்கிறார்கள் பொருளாதார சிரமத்தில் ஆழ்கிறார்கள் பெரிய கம்பெனிகள் எல்லாம் தோல்விகளை தழுவி கொண்டிருக்கிறது இந்த கார்பரேட் கம்பெனிகள் வந்துதான் தமிழ் சினிமா மிக மோசமான நிலைக்கு போவதற்கு காரணமே கார்பரேட் கம்பெனி என்பது உண்மை இந்த சம்பளத்தை ஏற்றி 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 அவங்க தான் சின்ன ப்ரொடியூசர் கூட பண்ணிட்டாங்க இது எல்லாத்த விட கொடுமை என்னன்னா தமிழ் சினிமாவின் தலைமகன் உலக நடிகர்களுக்கெல்லாம் தலைவன் தமிழ் சினிமாவின் அடையாளம் நடிகர் தலகம் சிவாஜி கணேசன் ஏழையாய் பிறந்து நாடகங்களை நடித்து பராசக்தியின் மூலமாக கதாநாயகனாகி உலக நடிகனாக உயர்ந்து காட்டியவன் பேர் அண்ணா சொன்னார் தென்னாட்டு மார்டன் பிராண்டோ ஆனால் தென்னாட்டு பிராண்டோவில் இவர்தான் உலக நடிகர் அப்பற்தான் பிராண்டோ தான் அப்படிப்பட்ட உழைத்தால் உழைத்து உழைத்து தமிழை நடிப்பை உலகத்துக்கு எடுத்துக்காட்டிய அந்த சிவாஜி கணேசன் வீடு இப்பொழுது ஏலம் ஏலம் போவதற்கு நோட்டீஸ் ஒட்டப்பட்டு விட்டது இருந்து ஆர்டர் வந்து இந்த சினிமாவில் ஒற்றுமை இருந்தால் அது எவரோ பேரப்பிள்ளையோ பிள்ளைகள் இருக்காது பேரப்பிள்ளை ஏதோ படம் எடுத்தார் மூணு கோடி கடன் வாங்கியிருக்காரு மூன்று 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 கோடி கடன் படம் ரிலீஸ் ஆகலை பணத்தை திருப்பி கொடுக்கலை வட்டி ஏறி ஏறி அது ஒம்போது கோடிக்கு மேலே போயிருக்கு ஏறும் வட்டிக்கு வாங்கினா ஏறதான் செய்யும் நம்ம அவங்கள குறை சொல்ல ஆனால் அது சிவாஜி கணேசன் யார் பேரை பண்ணானோ யார் பண்ணாங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கலைஞரால் சிவாஜியா சிவாஜியால் கலைஞரா முத்தமிழறிஞரா என்ற கேள்விகள் எழுதுவதெல்லாம் சிவாஜியால் கலைஞர் கலைஞரால் சிவாஜி முத்தமிழறிஞர் எழுதிய வசனத்தை பேசி சிவாஜி புகழ்பெற்றார் பெற்றார் அந்த வசனங்களை சிவாஜி நடித்ததாலே பேசியதாலே முத்தமிழறிஞர் கலைஞர் பெயர் பெற்றார் என்று ஒருவர் ஒரு போட்டி உயிர் நண்பர்கள் அவருடைய வீடு இன்றைக்கு ஏலம் என்கிற போது யாரால் எதனால் என்பதை பார்ப்பட விட தமிழ் நடிகர்கள் ஈரோக்கள் மனசு வச்சா பத்து பேர் ஒன்னா சேர்ந்து கொஞ்சம் பணம் போட்டு அவங்க வீட்டிலே பெரிய பணம் இல்ல இல்ல இல்லை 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 தம்பி விளக்கம் சொல்ற எனக்கு தெரியாது தம்பி தப்பு இல்லை எனக்கு தெரியல நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் சிவாஜிக்காக அது என்ன வழி இருக்கும் நான் என்ன சொல்றேன் தான் தமிழக முதல்வர் அவங்க அப்பா கலைஞர் தான் பீச்சில் அவருக்கு சிலை வைத்தார் பிறகு அதை நினைவு மண்டபாங்க கொண்டு போய் கட்டினாங்க அந்த குடும்பத்தில் பற்றுள்ள ஆட்சி நடக்குது வழிமுறை சட்டம் சரியா இருந்தால் முறை சரியா இருந்தா நம்முடைய நடிகர்களுக்கு சிவாஜிக்காக சிவாஜிக்காக யார் என்ன தப்பு கொண்டாங்க கூப்பிட்டு பேசினா அவர் கூட நிறைய மனசாட்சியோட ஒத்துக்குவார் குறைச்சி ஒரு பத்து பேர் சேர்ந்து முடிஞ்சா பண்ணலாம் இல்ல அவங்க சொத்து இருந்தா அதை விட்டு கூட பண்ணலாம் எனக்கு தெரியல வேண்டுகோள் ஒரு தமிழ் நடிகனுடைய குடும்பம் இன்றைக்கு ஏலம் விடப்பட்டு விட்டது அது எனக்கு வருத்தமாக இருந்தது அதை வேண்டுகோளாக வைத்தேன் நான் யாரையும் குறை சொல்ல முடிந்தால் யாரால் முடியுமோ அவங்களாம் உதவி பண்ணுங்க அந்த குடும்பத்து பிரச்சனையே எனக்கு தெரியாது நான் படித்த செய்தி மன வேதனையாக இருந்தது அதனால் யாராவது தமிழக அரசோ தமிழ் சினிமா ஈரோக்களோ இல்லை நடிகர் சங்கமோ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஏதாவது உதவி செய்து சிவாஜி சம்பாய் வீட்டை காப்பாற்றுங்கள் அவங்க பேர புள்ள பிள்ளை அது மட்டும் இல்லை பிரபு கூட நல்லா தான் இருக்கார் நிறைய படம் பண்ணிட்டுருக்கார் அவர் ஒரு வேண்டுகோள் வச்சா கமலஹாசன் பண்ணலாம் அந்த குடும்பத்து மேலே அவ்வளோ பாசம் உள்ளவர் நடிகர் திலகத்தின் காலடியிலே கிடப்பார் ஒய்ஜி மகேந்திரனும் கமல்ஹாசனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரும் மற்ற விஜய் அஜித் எல்லாரும் சேர்ந்தால் கூட நம்ம காப்பாற்றலாம் எனக்கு என்ன வழின்னு தெரியல என்ன சொல்றன்னு தெரியல ஒன்னே ஒன்று வேண்டுகோளாக இதை வைக்கிற யார் மேலேயும் நான் குறை சொல்ல வரல இப்பொழுது இந்த படம் ரீச் மிகப்பெரிய வெற்றி பெற்று மக்கள் மனதிலே ரீச் ஆக வேண்டும் இது ரீச் ஆகும் தமிழை நம்பி வந்திருக்கிறார்கள் தமிழர்கள் நம்பியவர்களை கைவிட மாட்டார்கள் ஆகவே என் அருமை தம்பி தயாரிப்பாளர் மியூசிக் டைரக்டர் நடிகர் நிஜாம் ஸ்டண்ட் நடிகர் டெக்னிஷியன்ஸ் எல்லோருமே மிக அற்புதமாக செய்திருக்கிறார்கள் படம் மிகச்சிறப்பாக இருக்கிறது சின்ன படங்கள் இன்றைக்கு ஓடுகிறது மக்கள் விரும்புகிறார்கள் பெரிய நடிகர்கள் நடித்த படம்லாம் ஆறு மாதத்தில் பார்த்தா காண காணாமல் போயிடுச்சு சின்ன படங்கள் பத்து பதினைந்து படங்கள் இந்த ஆண்டிலே வெற்றி பெற சென்ற ஆண்டு வெற்றி பெற்றிருக்கிறது ஆக படம் ரிலீஸ் ஆன படம் தான் இது சின்ன படமா பெரிய படமானே தெரிந்து மக்கள் முடிவு பெற்றாங்க அதனால் இந்த லீச் ஒரு மதுரையில் ஒரு ஹோட்டலில் எழுதி போட்டிருந்தாங்க ஒரு போர்டு எழுதி போட்டிருந்தான்